Welcome to face mask தர்க்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் இணைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு திட்டவட்டமாக சொல்லிட்டாரு. ஆனால் ஓபிஎஸோட தயவு பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணி தேவைப்படுது. இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா கணிசமான இடங்களில் வந்து அதிக வாக்குகள் வாங்கியிருந்தார். இரண்டாம் இடத்தை வந்திருந்த நாடாளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரத்தில் பலாப்பழ சின்னத்தில் அதிமுகன்ற ஒரு ஆண்ட கட்சியை பின்னுக்கு தள்ளினார். ஸோ ஓபிஎஸ் இறங்கி வந்துட்டார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி இணைக்கிற மாதிரி தெரியல. டிடிவி தினகரன் சொல்லியிருந்தார், எடப்பாடியை முதலமைச்சர் வேட்பாளர் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு. அவர் கூட இப்போ ஏற்றுக்கிட்டு கூட்டணிக்குள்ளே போயிட்டார். இப்போ ஓபிஎஸோட தயவை பார்த்தீங்கன்னா திமுக எதிர்பார்க்குறாங்க. திமுக வலுவாக இருந்தாலுமே தாவேக்கான்ற ஒரு கட்சி வந்தால ஒரு பின்னடைவு ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓட்டுகள் சிதறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றனால ஓபிஎஸ்ஸை பார்த்தீங்கன்னா கொண்டு வரணும் திமுகக்குள்ளே. ஆனால் ஓபிஎஸ்க்கு துளி கூட திமுகக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு குறைவுன்றாங்க. ஓபிஎஸும் விரும்பலை. ஆனாலும் எடப்பாடியை வீழ்த்துறதுக்கு திமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ கூட்டணி வச்சாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் ஏற்படுத்தும். தவெக அதை விஜய் பார்த்தீங்கன்னா என்ன நினைக்கிறாருன்னா, ஓபிஎஸ்ஸை கட்சிக்குள்ளே கொண்டு வரணும், தாவேகாக்குள்ளே கொண்டு வரணும். இப்போ எப்படி வந்து மேற்கு மண்டலத்தை வந்து செங்கோட்டையன் வந்து வந்தாரோ செங்கோட்டையன் கையில் ஒப்படைச்சிட்டார். அந்த மாதிரி தெற்கையும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ட்டு ஒப்படைச்சிடலாம்ன்ற எண்ணத்துலையும் விஜய் இருக்கத்தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த கணக்கு பார்த்தீங்கன்னா நடக்குமா நடக்காதான்ற கேள்வியே இருக்குது. ஸோ தோல்வியே கொடுத்த பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா வெற்றி கிடையாதுன்ற மாதிரி செங்கோட்டையன் சொன்னோடனே செல்லூர் ராஜு சொல்லியிருக்காரு, அவர் வேறு கட்சிக்கு போயிட்டார், விஜய் ஒரு நடிகன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா விஜயை பயங்கரமாக விமர்சிச்சு செல்லூர் ராஜு பேசியிருக்காரு. செல்லூர் ராஜுமே பார்த்தீங்கன்னா இந்த சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா இப்போ மதுரை மேற்கில் தான் அவர் நின்று ஜெயிச்சார், எம்எல்ஏவாக இருக்கார். அங்கே எம்ஜிஆர் நின்று ஜெயித்த ஒரு தொகுதியாக இருக்குது. இப்போ அந்த இடத்துல விட்டுட்டு தொகுதி மாறப்போ தான் சொல்கிறாங்க. ஸோ தொகுதினா தெற்குக்கு போகிறாங்க. தெற்கு மதுரை தெற்கை குறி வச்சு தான் பாஜகவை சேர்ந்தா மகாலட்சுமின்றவங்க தொடர்ந்து அங்கே வந்து தேர்தல் பணியெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ திடீர்னு மேற்குலேருந்து பார்த்தீங்கன்னா தெற்குக்கு தாவுறாரு. இதை கேட்கும்போது எங்கள் மேற்கில் நீங்கள் வந்து நிற்க வேண்டியதானே, ஏன் தெற்குக்கு போகிறீங்கன்னு சொல்லி கேட்கும்போது, மேற்கில் ஈஸியாக ஜெயிச்சிடலாங்க, ஸோ கஷ்டமான தொகுதியெலாம் நான் நின்று ஜெயிக்கணும், அதானே என்னோடய கடமைன்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டார். இது பார்க்க எல்லாருக்கும் சிரிப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. மதுரை மேற்கில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஜெயிச்சிருந்தாலுமே 3 முறை பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு அங்கே எம்எல்ஏ இருந்திருக்காரு. இப்போ அங்கே பொறுப்பாளராக யாரை போட்டிருக்காங்கன்னா அமைச்சர் மூர்த்தியை போட்டிருக்காங்க. ஸோ அங்கே நின்றா தோல்வின்ற ஒரு பயத்தில் தான் செல்லூர் ராஜு மதுரை தெற்குக்கு ஓடுறதா வந்து தகவல் வெளியாயிருச்சு. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா பாஜக விட்டு கொடுக்குமா கொடுக்காதான்ற கேள்வியாக இருக்குது. ஏன்னா ரொம்ப காலமாக பார்த்திங்கன்னா ரொம்ப நாளுக்கு முன்னாடிலேருந்து தேர்தல் பணியை தொடங்கிட்டாங்க மதுரை தெற்கில் மகாலட்சுமின்றவங்க. இந்த வாட்டி பார்த்திங்கன்னா செல்லூர் ராஜுக்கு அந்த தொகுதி கிடைக்குமா இல்லை பாஜக கிடைக்குமான்ற கேள்விக்குறியாகவே இருக்குது. தென் மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா இந்த வாட்டி முக்குலத்தோர் சமுதாயம் போன வாட்டி 2010 சட்டமன்ற தேர்தலில் டிடிவி தினகரன் ஆதரவு மண்டையில் இருந்தாங்க. ஆனால் இந்த வாட்டி அப்படி இருக்க மாட்டாங்க.
டிடிவி தினகரன் எடப்பாடியோட இணைஞ்சால அது ஆதரவு மனநிலை ஓபிஎஸ் கையில் தான் இருக்குன்ற மாதிரி. ஓபிஎஸ் கடுமையான வாக்கை பிரிப்பார். திமுகவும் பார்த்தீங்கன்னா அதில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திமுகவுக்கு சாதகமாக முடியும். தவெக வர வருகையினால ஒரு திமுகவுக்கு ஒரு சிக்கல் ஏற்படுத்தும் தவிர்த்து மித்தபடி வேறு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.